ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி கிருத்திகை எப்பொழுது கொண்டாடப்படுகிறது, அதோட தேதி, நேரம், விரத முறை, விரத நேரம், வழிபாட்டுக்கு உகந்த நேரம், இதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தை நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது மூலமாக நமக்கு அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி வந்தால் நல்லவை யாவும் தேடி வரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. வருடத்தோட மற்ற எந்த மாதத்துலையும் இல்லாத அளவுக்கு இந்த ஒரு மாதத்துல தான் அதிக அளவு தெய்வங்களை வழிபடுறதுக்குரிய சிறப்பான நாட்கள்லாம் வருகின்றன. அதே டயத்துல இதுல ஒன்று தான் முருகப்பெருமான வழிபடக்கூடிய ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை ஒரு அற்புதமான நாள். அதோட சிறப்புகள் குறித்தும் முருகனோட அருளை பெறுறதுக்கு நம்ம கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம் இருக்கும் முறை பற்றியும் பார்க்கலாம். சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். 6 கார்த்திகை பெண்களால் சீராட்டி வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் 6 பேரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறி அன்றைய தினத்துல முருகப்பெருமானை வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. வருடத்துல தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை என இரு கிருத்திகைகள் மிகவும் சிறப்பானது. பொதுவாக ஆடி கிருத்திகை தினத்தன்று அனைத்து முருகன் கோயில்களும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்றாலும் முருகனோட அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருத்தணி கோவில்ல சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாக இன்றைய தினமும் இருந்து வருது. அன்றைய தினத்துல பக்தர்கள் காவடி சுமந்து திருத்தணி மலை மேலே ஏறி தங்களோட கோரிக்கைகளை, நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால நிறைய பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கர்ம வினைகள் நீங்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும். ஜாதகத்துல செவ்வாய் பகவானின் கெடுதலான திசை நடப்பவர்களுக்கும் தீமையான பலன்கள் ஏற்படாம காக்குறதுக்கும் இது ரொம்ப முருகனோட கிருத்திகை விரதம் மிக பலன் கொடுக்கும். திருமண தடைகள் அகலும், சொந்த வீடு கனவு நிறைவேறும். மொத்தத்துல முருகனோட முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும். இப்ப வழிபாட்டு முறை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோரிக்கைகள் எது வேணாலும் இருக்கலாம். அதாவது திருமண தடை அகலணும்னு சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னாலும் சரி, இல்லை சொந்த வீடு அமையணும், நமக்கு என்ன கோரிக்கையோ அதை இதே விரத முறை மூலமா நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அன்று நமக்கு வருது. அதனால் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றே நம்ம பூஜை அறை, வீடு இதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும்.
அன்னைக்கு நெய்வேத்தியமாக முருகனுக்கு உகந்ததை பார்த்தீங்க அப்படின்னா பால், தேன், திணை இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அன்னைக்கு எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம சுத்தப்படுத்தி வச்சிருக்க படங்களுக்கு முருகன் படம்னு வந்து கண்டிப்பாக வைக்கணும். நம்ம முருக படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அரிசி மாவுல நம்ம அருங்கோண கோலம், அதாவது சட்கோண கோலம் சொல்லுவாங்க, வரைஞ்சுக்கணும். இந்த படத்தை வந்து பூஜை அறையில நம்ம வரைஞ்சுக்கணும். வரைஞ்சிட்டு அதுக்குள்ள சுத்தி வந்து நம்ம அந்த 6 முக்கோணத்துக்குள்ளேயும் சரவண பவ, சென்டர்ல வந்து ஓம். இப்போ இந்த சரவண பவங்கிற எழுத்துக்கு ஒவ்வொரு எழுத்துலையும் சரவண அந்த எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நெய் விளக்கு. இப்போ நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். 6 விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு அது சாமி படத்துக்கு வந்து நம்ம அன்னைக்கு முருகன் படத்துக்கு வந்து செவ்வரளி பூக்கள் போட்டால் ரொம்ப விசேஷம். செவ்வரளி பூக்கள் நிறையவே கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி தான் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா செம்பருத்தி பூக்களும் வைக்கலாம். நம்ம சிகப்பு நிறத்தில் இருக்கிற பூக்கள் எதுனாலும் வைக்கலாம். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியானவர் முருகப்பெருமான். இப்போ இந்த வழிபாட்டுக்குரிய உகந்த நேரம் பின்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வழிபாட்டை வந்து பண்ணுறவங்க அன்னைக்கு வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம உணவு அருந்தாமல் இருக்கிறது மிக சிறப்பு. நம்மளோட கோரிக்கை வந்து நல்ல பலன் கொடுக்கணும் அப்படின்னா அன்றைய தினம் வந்து காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் உணவு அருந்தாமல் இருக்கிறது மிக சிறப்பு. இப்போ அன்றைய தினம் முழுவதுமே நமக்கு வந்து உணவு அருந்தாமல் தீவிரமாக அதே எண்ணங்களோட உணவு எண்ணம் இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த பலன்கள் வந்து அதீத பலன்கள் கொடுக்கும். இப்போ சில பேர் வந்து மாத்திரை சாப்பிட்றவங்களா இருக்கலாம், உணவு அருந்தாமல் இருக்க முடியாதுங்கிறவங்க அன்றைய தினத்துல வந்து உப்பில்லாத உணவு, அதாவது சுவையே இல்லாத உணவா நம்ம அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அதாவது தயிர் சாதம் செஞ்சு அன்னைக்கு உப்பு போடாம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து உப்பு இல்லாத உணவுகளை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். அன்றைய தினம் வந்து நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதை கேட்கறதுனாலும் சரி, நம்ம பாடுறதுனாலும் சரி நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே டயத்துல திருமண திருப்புகழ் வந்து வாசிச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இப்போ சொந்த வீடு அமையணும் அப்படின்னா அதுக்கு என்ன திருப்புகழ் பாடணும் அப்படின்னா அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற தொடங்குற அருணகிரிநாதர் வழங்கிய திருப்புகழை வந்து அன்னைக்கு வந்து பாராயணம் பண்ணணும். இப்போ திருமண தடை நீங்கணும், திருமண விரைவில் நடக்கணும் அப்படின்னா விரல்மார் அணைந்து மலர்வாளி சிந்த அப்படிங்கிற திருமண திருப்புகழை பாடணும் அப்படின்னா திருமணம் வந்து நமக்கு வந்து அடுத்த கிருத்திகைக்குள்ள நடைபெறும். அதே மாதிரி வீடு வாங்குறதுக்கு இந்த திருமண திருப்புகழை வந்து பாடணும் அப்படின்னா வீடு மனை அமைகிறது வந்து அடுத்த கிருத்திகைக்குள்ள நமக்கு அமையும். குழந்தை செல்வம் வேணுங்கிறவங்க செகமாயி யுற்றனக வாழ்வில் அப்படிங்கிற திருப்புகழை நம்ம அன்னைக்கு படித்தோம் அப்படின்னா அந்த பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அருணகிரிநாதர் வந்து நிறைய திருப்புகழ் நமக்கு வழங்கியிருக்காரு. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு திருப்புகழ்ங்கிற விதத்துல நிறைய திருப்புகழ்கள் இருக்கு. ஸோ அந்த திருப்புகழ்ல நம்மளோட கோரிக்கைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி திருப்புகழை பாடி, அதாவது எத்தனை தடவை படிக்கணும் அப்படின்னா 108 முறை படித்தோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த 108 முறை படிக்க முடியாதவங்க மாலை நேரத்தில் கூட கண்டிப்பாக வேலைக்கு போகிறோம் எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் கூட கண்டிப்பாக 108 முறை நம்ம பண்ணணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும்.
பொதுவாக கிருத்திகை விரதம் பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த விரதமே நம்ம இருப்போம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குற நாள் ஜூலை 29.
நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 2:41க்கு, அதாவது ஆடி 13ஆம் தேதி நமக்கு தொடங்குது. அதே டயத்தில் கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 30 பிற்பகல் 1:40க்கு நமக்கு ஆடி 14ஆம் தேதி முடியுது. ஆனால் கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 29ஆம் தேதி தான் நம்ம விரதம் இருக்கிறது சரி, கோவிலுக்கு போய் விளக்கேற்றுறது சரி, அன்றைய தினம்தான் நம்ம வழிபாடை மேற்கொள்ளணும். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விரதத்தை இருக்கக்கூடிய நேரமும் சரி, நம்ம பூஜை பண்ணுறதுக்குரிய நேரமும் ஒரு நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் ஜூலை 29ஆம் தேதி பிற்பகல் 2:08க்கு நம்ம தொடங்கி 3:49 வரைக்கும் நம்ம விரதமும் இருக்கணும். விரதம் விடுறதுக்கும் சரி, பூஜை பண்ணுறதுக்கும் உகந்த நேரம். அதே நேரம் இந்த நேரம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா 6 மணிக்கு அப்புறம் நம்ம எந்த நேரத்தினாலும் நம்ம இந்த பூஜையை பண்ணலாம். சில பேர் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மாலை நேரம் தான் உகந்த நேரமாக இருக்குது அப்படின்னா மாலை 6 மணிக்கு அப்புறம் நம்ம இந்த பூஜையும் சரி, விரதம் விடுறதும் சரி நம்ம பண்ணலாம். இல்லை கோவிலுக்கு போய் விளக்கேற்றுறதும் நம்ம பண்ணலாம். இது தவிர சில நேரங்களில் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் கார்த்திகை அப்படின்னா காலையிலேயே கூட சில பேர் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுற பழக்கம், பூஜை பண்ணுற பழக்கம் இருக்கும். அதன்படி நம்ம சில நேரங்களை மட்டும் தவிர்த்திடலாம் அன்றைய தினத்தில். அதன்படி பார்த்தீங்க பாய்ஷன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:26லேருந்து 9:07 வரைக்கும் நம்ம தவிர்த்திடணும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 10:47லேருந்து 12:28 வரைக்கும் நம்ம தவிர்க்கக்கூடிய நேரம், அதாவது ராகு காலமும் யமகண்டமும் நம்ம தவிர்த்திடணும். அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாதவங்க முருகனுக்கு ஒரு டம்ளர் பால் அல்லது தேன் திணை நம்ம நைவேத்தியமாக படைச்சிட்டு செவ்வரளி பூக்களால் நம்ம முருகன் படத்தை அலங்காரம் பண்ணிட்டு கோவிலுக்கு போய் போக முடிஞ்சால் கோவிலுக்கு போய் செவ்வரளி பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணி ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு விரதம் இருந்த பலனும் நமக்கு கிடைக்கும்.
விளக்கேற்றுவதற்கும் பூஜை பண்ணுவதற்கும் இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்துறது மிகவும் நல்லது. இப்போ விரதம் எப்போ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு நம்ம பூஜைகள், அதாவது மாலை வந்து 5:45க்குள்ள நம்ம 108 திருப்புகழ் சொல்லியாச்சு. விளக்கேற்றி வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம சாமிக்கு என்ன நெய்வேத்தியமாக அன்னைக்கு படைக்கணும் அப்படின்னா காலையிலையும் சரி மாலையிலையும் சரி நம்ம ஒரு டம்ளர் பால் வந்து நல்லா சர்க்கரை சேர்த்து நம்ம பிரசாதமாக வைக்கணும் அன்னைக்கு. அதோட வெற்றிலை பாக்கு பழம் வச்சு நம்ம வழிபடுறது மிக சிறப்பு. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணுறதை விட எத்தனை நாள் பண்ணுறது மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடு வந்து நம்ம கட்டணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அன்ற கிருத்திகை அன்னையில ஆரம்பிச்சு கட்டணும். நமக்கு வீடு அமையணும்னு நினைச்சிங்கன்னா ஒரு 48 நாள் வந்து எந்த விஷயங்கள் செஞ்சாலும் ஒரு 48 நாள் நீங்கள் கண்டினியூஸாக டெய்லி வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை தினத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு 48 நாளைக்கு அந்த திருப்புகழ் வந்து குழந்தை வேணும்னா அந்த குழந்தைக்குரிய திருப்புகளையும், வீடு கட்டணும் அப்படின்னா அந்த திருப்புகளையும், திருமணம் நடைபெறணும் அப்படின்னா அதுக்குரிய திருப்புகளையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா, 48 நாள் வழிபட்டோம் அப்படின்னா மிக சிறப்பாக நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். இல்லை முடியாத பட்சத்தில் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் கூட நீங்கள் அன்னைக்கு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.